நாங்கள் இன்றைக்கு Parisல இருக்கிற வெற்றியின் வளைவுன்னு சொல்கிற Charles de Gaulle étoile அல்லது arc de triomphe தான் பார்க்குறதுக்கு போயிருந்தோம். இதுக்கான என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு பதினாறு யூரோ. இது வந்து பிரான்ஸின் புரட்சி மற்றது போர். அதில் வந்து போரிட்டு பிரான்ஸுக்காக வந்து உயிர் நீத்தாக்களை கௌரவிக்கிறதுக்காகத்தான் இது வந்து கட்டப்பட்டிருக்கு. இதில் வந்து உள்பக்கம் மேல் பக்கம் எல்லாம் வெற்றி மற்ற அந்த ஜெனரல் அவன் பேரெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி முதலாம் உலக போரில் வந்து அறியப்படாத ஒரு சிப்பாயின் கல்லறை ஒன்று இங்கே இருக்குது. அணையாத தீபம் ஒன்றும் இங்கே இருக்குது. அடிக்கோடிட்ட பேர் எல்லாமே போரில் இறந்த தளபதிகளை குறிக்கும். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதலாம் நெப்போலியன் மன்னனால் வந்து கட்டப்பட்டது. ஆனால் இது கட்டி முடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆனது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் தான் வந்து இது திறந்தது. இறந்த நெப்போலிய மன்னன்ற அந்த உடல் வந்து இந்த arc de triomphe அந்த வளைவால் கொண்டு செல்லப்பட்டதுன்னு சொல்லி இந்த ஹிஸ்ட்ரியில் இருக்குது. முதலாவது ஃப்ளோரில் வந்து ஒரு மியூசியம் இருக்கும். கீழே வந்து நடக்கிறது அந்த டிவியில் வந்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதோட வந்து நிறைய சிலைகள் மற்றது அங்கங்கே வந்து அந்த ஹிஸ்ட்ரியல் வந்து எழுதப்பட்டிருந்தது. இதில் வந்து நாங்கள் ஞாபகமாக இந்த கொயின் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி இந்த காசும் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்த ஃப்ளோருக்கு போனோம்னு சொன்னால் அங்கேயும் வந்து ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் வந்து இதோட ஹிஸ்ட்ரி போய்கொண்டிருந்தது. அதே நேரம் குட்டியாக வந்து ஒரு arc de triomphe மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செய்திருந்தவ. மொத்தமாக வந்து இருநூற்றி எண்பத்தி நாலு படி செங்குத்தாக இருக்கும். தெராசுக்கு போனால் Paris சிட்டின்ற மொத்த வடிவையும் பார்க்கலாம். இந்த arc de triompheன்றது Parisல இருக்கிற ஒரு நினைவு சின்னம் மட்டும் இல்லை, ஃபேமஸான ஒரு சுற்றுவட்ட பாதை. மொத்தமாக பன்னெண்டு வீதிகள் வந்து இந்த சுற்றுவட்ட பாதையில் சந்திக்குது. பிரான்ஸில் இருக்கிற உயரமான கட்டடங்கள் எல்லாமே இங்கிருந்து பார்க்கலாம். வியூ வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். படியால் ஏறி நடக்க முடியாத ஆட்கள், வயசான ஆட்களுக்கு மட்டும் லிஃப்ட் இருக்குது. ஒவ்வொரு வருடப்பிறப்பு அண்டைக்கும் இரவு பன்னிரெண்டு மணிக்கு இங்கே தான் வந்து கவுண்ட் டவுன் பண்ணிட்டு வான வேடிக்கை எல்லாமே நடக்கும். பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஜூலை பதினாலு பிரான்சின் தேசிய தினம். அண்டைக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான அணிவகுப்பு நடக்கும். ஒவ்வொரு வருடம் வந்து ஒரு சைக்கிள் பந்தயம் ஒன்று நடக்கும். அது வந்து இந்த arc de triompheக்கு கிட்டத்தான் வந்து முடியும். ஞாபக சின்னங்கள் வாங்குறதுக்காக இங்கே ஒரு கடையும் இருக்குது.
Alors là, elle cravache comme une dingue.
France வரலாற்றில் நெப்போலியன் மன்னன் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர். அவர் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் நிறையவே வந்து இந்த கடையில் இருந்தது.
இந்த வெற்றி வளைவின் உயரம் ஐம்பது மீட்டர், அகலம் நாற்பத்தஞ்சு மீட்டர். ஷோமெலிசே என்றது Parisல இருக்கிற ஒரு பெரிய அகலமான பிரபலியமான ரோட். அந்த ரோட்டும் இதுக்கு கிட்ட தான் இருக்குது.